கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தில் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் இந்த மாதத்துல ஆச்சரியமான தயவின் ஆண்டா இருக்கும் என்று சொல்லியிருந்த பிரகாரம் தேவன் தம்முடைய வசனத்தை இந்த மாதத்திலும் கொடுத்திருக்கிறார். இரண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று, அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. உசியா ராஜா பலப்படும் மட்டும் அவனுக்கு அனுகூலமான உதவி உண்டாயிற்று என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆங்கிலத்தில் இவ்விதமா எழுதப்பட்டிருக்கு, His fame spread far and wide, for the Lord gave him marvelous help and he become very powerful. அவன் பலப்படும் மட்டும் அவனுக்கு ஆச்சரியமான விதத்தில் உதவி செய்யும்படியான காரியங்கள் தேவனால் கொடுக்கப்பட்டது என்று ஆங்கிலத்தில் அழகா எழுதப்பட்டிருக்கு. உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய தயவு வரும் என்றால், தேவனுடைய தயவு ஒரு மனிதன் மேல் வந்து இறங்கினால் ஆச்சரியமாய் உதவி செய்யும்படியான நபர்களும் அவனிடத்தில் வந்து சேருவார்கள். உதவி செய்யும்படியான மனுஷர்கள் நமக்கு வந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறீங்களா? நமக்கு இப்படிப்பட்ட காரியத்துல உதவி வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தேவையானது உதவி அல்ல, உங்களுக்கு தேவையானது தேவ தயவு. தேவ தயவு உங்களுக்கு உதவி செய்யும்படியான மனிதர்களை உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்க்கும். ஒன்னு நாளாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், அக்காலத்தில் நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல மகா சேனையானார்கள். தாவீதுக்கும் உதவி செய்யும்படியான மனுஷர்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த உதவி செய்யும்படியான மனுஷர்கள் எப்படி வருகிறார்கள் என்றால், தேவ தயவு தாவீதின் மேல் இருந்தபடியால் உதவிகள் அவனை நோக்கி ஈர்க்கப்பட்டது. உதவிகளை ஈர்க்கும்படியான வல்லமைகள் தேவ தயவில் இருக்கிறது. தேவ தயவு உதவிகளை அப்படி ஈர்க்கும் பாருங்க. உங்க வாழ்க்கையில உதவிகளை ஈர்க்கும்படியான ஆச்சரியமான தயவுகள் இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் உங்கள் மேல் ஊற்றப் போகிறார். நமக்கு உதவி செய்து கை கொடுக்கும்படியான நபர்கள் நம்ம வாழ்க்கையில் எங்குமே இல்லையே அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆச்சரியமான தயவு உங்களுக்கு உதவி செய்யும்படியான மனிதர்களை உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்க்கும். கீழ்காற்றை வீச பண்ணி காடைகளை இஸ்ரவேலின் பாளையத்தில் வந்து குவியும்படி செய்தார். அந்த கீழ்காற்று தான் தேவனுடைய தயவு. காடைகள் உதவி செய்யும்படியான மனுஷர்கள். உங்களுக்கு உதவி செய்யும்படியான நபர்களை தேவ தயவு என்கிற கீழ்காற்றினால் வீசப்பட்டு உங்களுடைய பாளையத்தில் வந்து விழும்படி தேவன் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் இருக்கிற உங்களுடைய நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாம் தேவ தயவினால் அது நீக்கப்பட போகிறது. யோசேப்புக்கு தேவனுடைய தயவு இருந்தபடியால் பார்வோனுடைய கண்களிலே தயவு உண்டானது. யோசேப்புக்கு தேவனுடைய கண்களிலே தயவு இருந்தபடியால் போத்திபாருடைய கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்தார்.
சிறைச்சாலையில போடப்பட்ட பின்பும் சிறைச்சாலை தலைவனுடைய கண்களிலும் தேவன் தயவு கிடைக்கும்படி செய்தார். பார்வோனுக்கு முன்பாக நின்ற பொழுதும் பார்வோனுடைய கண்களிலும் தேவன் தயவு செய்யும்படி செய்தார். அவனுக்கு தயவுகள் இருந்தபடியால் அவனுக்கு உதவி செய்ய ஆண்டவர் ஆட்களையும் கொண்டு வந்தார். ஒரு மனிதன் மேல் தேவனுடைய தயவு விழும் என்றால் அந்த மனிதனுக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய வேண்டும் என்று மனிதர்கள் அவர்களை நோக்கி படையெடுக்க துவங்குவார்கள். ஒரு சாதாரண ஆடுகளுக்கு பின்பாக போனவனை, குழியில் விழுந்தவனை உயரத்திலே ராஜஸ்தானத்துல உட்கார வைப்பது தேவனுடைய தயவு. தேவனுடைய தயவு ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமா இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கும் தேவனுடைய தயவு கிடைக்க வேண்டியதா இருந்தது. தேவனுடைய தயவு கிடைத்ததினால் வசனம் சொல்கிறது, அவருக்கு மனுஷருடைய கண்களிலும் தயவு உண்டாச்சாம். இந்த மாதத்துல உங்களுக்கு தேவனுடைய கண்களில் தயவு உண்டானபடியால் இந்த ஆச்சரியமான தயவு ஆச்சரியமான உதவிகளை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க போகிறது. இந்த மாதத்திலே கர்த்தர் உங்க வாழ்க்கையில் தம்முடைய ஆச்சரியமான தயவை கொண்டு ஆச்சரியமான உதவிகளை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். நீங்கள் பலப்படும் மட்டும் கர்த்தருடைய ஆச்சரியமான உதவிகள் உங்களை நோக்கி படையெடுக்கும். இந்த மாதம் உங்களை ஆச்சரியத்தில் அமிழ்த்துகிற மாதமாயிருக்கும். ஆச்சரியமாய் உதவிகள் உங்களை நோக்கி வரக்கூடிய மாதமாயிருக்கும். God bless you.